ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் நடுங்கிட்டு இருக்கேன். எதை பார்த்து கேட்குறீங்களா? பாம்பை பார்த்து. டெய்லி ஒன்று பார்க்குறேங்க, டெய்லி ஒன்று பார்க்குறேன். பாருங்கள், நேற்று கூட பாருங்கள், இந்த பாருங்கள், அந்த செடியிலிருந்து இந்த செடிக்கு இந்த ரோடு என்ன அகலம் இருக்குது பாருங்கள். இந்த அகலத்தில் பாம்பு இந்த வளர்த்திங்க. ம் சொல்லுங்கள். ம் டெய்லி கடை முடிஞ்சு வர்றப்ப பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த நடுவழியில் இத்தா பெரிய இத்தா பெரிய ரோடு அகலத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாம்பு காட்டில் வந்து நாம் குடியிருக்கோம் போல், வீடை கட்டி குடியிருக்கோம் போல், அப்படித்தான் ஆயிடுச்சுங்க. நாம் அது இருக்க பக்கம் நாம் வந்துட்டோமோ என்ன நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்படின்னு என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. எங் டெய்லி ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அது இன்னும் வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்துருமான்னு பயமாக இருக்குது. இப்போ வாசல் வரைக்கும் வந்தாச்சுல்ல. என்ன ஒரு வீடுகள் நெருங்க நெருங்க அது எங்கே போகுதுன்னே அது தெரியலையாட்டுக்குதுங்க. அதனால் எல்லாம் வீட்டுக்கு நீங்கள் நாங்கள் இருக்கிற பக்கம் நீங்கள் வீடு கட்டிட்டீங்கல்ல, இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே வரோன்னு சொல்லிட்டு வந்துடுதே என்னவோ தெரியல. நிறைய வந்துகிட்டே இருக்குதுங்க. நடுங்கியே சாக வேண்டியதாக இருக்குது. ம் அதுக்கு தாங்க செம்ம டென்ஷன் ஆகிடுச்சுங்க. நேற்று நைட்டு அப்படித்தான். நான் என் வீட்டுக்காரர் பதினோரு மணிக்கு வேலை முடிஞ்சு வராரு. அவரை கூப்பிட்றதுக்கு போயிருந்தேங்க. சரி, அவர் நடந்து வர முடியாது காட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டு கூப்பிட போயிருந்தேன். பையனை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், அவன் எந்திரிக்கல, தூங்கிட்டான். அவனும் டயர்டில் வேலை முடிஞ்சு வந்து தூங்கிட்டான். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வாங்க நானே போய் கூட்டிகிட்டு வரலான்ட்டு கிளம்பி போயிட்டேங்க. போகிறப்ப இல்லைங்க, வரப்போ அவரை கூட்டிகிட்டு வரப்போ இந்த அழுத்திங்க. என் கை பாருங்க எத்தச்சோடு இருக்குதுன்னு அந்த வளர்த்திங்க பாம்பு. இந்த பாம்பு பிடிக்கிற யாராச்சும் இருந்தீங்கன்னா வந்து தயவுசெய்து இந்த காட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பாம்பு இருக்குது, பிடிச்சிட்டு போங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே பூரா காடு தாங்க. தோட்டம் பாருங்கள், எல்லாம் தோட்டம்தான். இருக்கிற இடம் பூரா தோட்டம்தான். எல்லா இடத்துலையுமே இருக்குதுங்க பாம்பு. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. ஊருப்பட்ட பாம்பு. பத்தாவதுக்கு பாருங்கள், நே நேற்று ஒரு ரெண்டு சாயந்தரம் இருக்குது இங்கே ஒரு ஆறு ஏழு மணி இருக்குங்க. கடைக்கு ஒருத்தர் நல்லா ஃபுல்லாக நனைஞ்சு வந்தார். அப்புறம் நான் அவர்கிட்ட வந்து, ஏங்க இவ்வளோ நனைஞ்சு வந்து நிற்கிறீங்க, மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன் இப்படி நனைஞ்சு வர்றீங்கன்னு சொல்லி கேட்டேன். இல்லைக்கா, மொட்டை கிணறுக்குள்ளே விழுந்து பழைய மோட்ரு ரிப்பேர் பண்ணுறவங்க மொட்டை கிணத்துக்குள்ளே விழுந்து நாங்கள் மோட்ரு எடுத்து ரெடி பண்ணுறோங்க, அதனால் இறங்கி எடுத்து மேலே வந்திருக்கேன், மோட்ரு எடுத்துட்டேங்க்கா, இப்போ அதை ரெடி பண்ணிட்டு வந்து மொட்டை கிணறுக்குள்ளே உள்ளே விழுந்து அதை மாட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நான் சொன்னேன், அண்ணா மொட்டை கிணறுன்னு சொல்கிறீங்க, அதில் எல்லாம் ரொம்ப வருஷத்து கிணறுங்கிறீங்க, அதனால் அதில் ஏதாச்சும் பூச்சி ஏதாச்சும் இருக்குமாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது எக்காலமாக கிடக்குதுங்கக்கா, நான் இறங்குறப்ப பத்து இருபது பாம்பு கிடக்கும். ஐயோ சாமி, நீங்கள் இறங்கி தான் வெளியெல்லாம் அனுப்பிவிட்டீங்களா அப்படின்னு கூட நான் அவரை நக்கலாக பேசிட்டு வந்தேங்க.
அவ்வளோ இதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. பாருங்கள், இப்போ நின்று வீடியோ எடுக்கிறதுக்கும் கூட பயந்துட்டு நேற்று இப்போ வீடியோ போடுற நேரத்துக்கு தான் போயிட்டு இருந்துச்சுங்க. எங்கே இருக்குது என்ன இப்போ வாழை பூரா இவரை பூரா இதெல்லாம் வெட்ட சொல்லி வெட்ட சொல்லிடுறேன். இவரை பூரா என்னங்கன்னா எல்லாம் பழம் காய்ச்சி கிடக்குதுங்க. பூரா பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தார் விட்டு எல்லாமே தார் விட்டு நிற்கிதுங்க பாருங்கள். அந்த தென்னை தார் விட்டுருச்சு. இதில் குறைய கொலை ஈனி இருக்குது. பாரு, இதுலேயும் மீற போகுதுங்க. எல்லாத்துலேயுமே ஈனி இருக்குது பாருங்கள். சீதாப்பழம் வாசத்துக்கு இனி வருதா என்ன என்னன்னு தெரியல. கத்தாழையை கொண்டு வந்து நட்டுனா வராதுன்னு எங்கள் அக்கா சொல்லுச்சு. கோ இந்த பூண்டு தொப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நட்டுனா வராதுன்னு எங்கள் அக்கா சொன்னா. அதை தான் இப்போ ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. கத்தாழை ஊ எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற கத்தாழை எல்லாம் எங்கெங்கே இருக்குது எல்லாம் பறிச்சுட்டு வந்துங்க பூரா வீட்டு முன்னாடி பூரா நெட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பூண்டு தொப்பையெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் முன்னாடி போட, அது அசிங்கமாக இருக்குமா வீட்டு முன்னாடி இருந்தால் போடாமல் இருந்ததுனால அந்த வாசத்துக்கெல்லாம் வராதுன்னு அக்கா சொன்னாலுங்க. நம்ம அதான் செய்ய ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி பாம்பு வராது இருக்கிறதுக்கு ஏதாச்சும் முன்னாடி என்ன நட்டுனா வராதா என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க இந்த ஒரு இது மட்டும் ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா எக்காலமாக இருக்குதுங்க, நிறைய இருக்குது. பார்க்குற பக்கமெல்லாம் அது என் கண்ணுக்கு நிறைய படுதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாகாத்தா கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நம்ம கை கண்ணுக்கு அதிகமாக பட்டுருக்கு. ஏன்னா நான் தான் பத்தரை மணிக்கு வேலை முடி இந்த கடை முடிஞ்சு வர்றேங்க. அதனால் பக்கத்து வீட்டில் அந்த பையன் சவுண்டு விட்டுருக்கானுங்க, வேறு எதுவும் ச இதாக நினச்சிக்காதீங்க. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.